பொதுவா நம்ம எல்லாத்தோட வீட்லயுமே நம்ம ஃபேஸ் பண்ற மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா எலி தொல்லை தான். எலி இல்லாத வீடே இல்லைன்னு சொல்லலாம். எலி பார்க்கறதுக்கு சின்ன சைஸ்ல இருந்தாலும் அது பண்ற வேலைகள் சேட்டைகள் வந்து ரொம்பவே வந்து அதிகமுங்க. இப்ப நம்ம கிச்சன்ல ஏதாவது ஒரு பொருள் வச்சிருக்கிறோம் அப்படின்னா அது வந்து கொறிச்சிரும். டைனிங்ல சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஒரு பொருள் வச்சிருக்கோம் அப்படின்னா அதுலயே வந்து வாய் வச்சிரும். அப்புறம் வீட்டுல இருக்கிற ஒயரிங் சிஸ்டம், கார் பேனட்ல இருக்கிற ஒயருக, இது எல்லாத்தையுமே வந்து அது கொறிச்சு வச்சுட்டு போயிடும். ஆஹ் அது மட்டும் இல்லாம உங்க வீட்டுல ஏசி பொருத்திருக்கீங்க அப்படின்னா அதுல இருக்கிற அந்த கேஸ் ஒயரிங் பைப்பு இது எல்லாமே வந்து ரொம்பவே வந்து டேமேஜ் பண்ணிரும். நீங்களும் வந்து பல மெத்தட் வந்து ட்ரை பண்ணிருப்பீங்க இந்த எலியை விரட்டுறதுக்கு. அதுல எதுவுமே வந்து உங்களுக்கு சக்சஸ் கொடுத்துருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படி சக்சஸ் கொடுக்காம இருந்தது அப்படின்னா இப்ப நான் சொல்ற இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு இது வந்து சக்சஸ் கொடுக்கும். இந்த எலியை விரட்டுறதுக்கு நான் வந்து ரெண்டே ரெண்டு பொருள் தான் எடுத்திருக்கேன். அதுல முக்கியமா நீங்க பாத்துட்டு இருக்கிற இந்த காஃபி பவுடர் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த காஃபி பவுடரை வச்சு எலியை எப்படி சாகடிக்காம கூண்டோட விரட்டுறது அப்படிங்கிறது இந்த வீடியோல வந்து நான் தெளிவா லைவ் டெமோவா வந்து நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருக்கீங்க அப்படின்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கிங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓகே, முதல்ல இந்த மாதிரி ஒரு தட்டம் எடுத்துக்கோங்க. உங்க வீட்டுல ஏதாவது காஃபி பவுடர் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா காஃபி பவுடர் எடுத்துக்கோங்க. எங்க வீட்டுல இந்த ப்ரூ காஃபி இருக்கிறதுனால நான் வந்து எடுத்துக்கிட்டேன். இது வந்து ரெண்டு ரூபா பவுச் பேக் தாங்க. இதை வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி இதை அப்படியே வந்து இந்த தட்டத்துல வந்து கொட்டிருங்க. மிளகாய் தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த மிளகாய் தூளையும் இந்த காஃபி பவுடரையும் கொஞ்சம் தண்ணி விட்டு கலக்கிக்கலாங்க. போதும். ரொம்ப தண்ணியாட்டம் கலக்கிடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு கெட்டி பக்குவத்துல நம்ம வந்து இதை கலக்கணும். மிளகா பொடியும் ப்ரூ காஃபி பவுடரையும் கலக்கணுன்னே அந்த எலியை விரட்டுறதுக்கான அந்த ஒரு இரிட்டேட்டிங் ஸ்மெல் ஃபார்ம் ஆகிறதுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கையிலேயே அந்த ஸ்மெல் வந்து அப்படியே வந்து மேலே வருது. அடுத்தது உங்க வீட்டுல இந்த மாதிரி ஒரு அட்டை பேப்பர் இருக்கு அப்படின்னா வந்து ஒரு பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு நாலா கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் நாலு பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ நம்ம வந்து கலக்கி வச்சிருக்கோம் இல்லைங்களா, இந்த காஃபி பொடியும் இந்த மிளகாய் பொடியும், இதை வந்து நம்ம வந்து இதுல வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. எடுத்து நம்ம வந்து அப்ளை பண்ணிட்டேங்க. எடுத்து அப்படியே நான் தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ நான் ஏன் இதை வந்து நான் தேய்ச்சி விட்டுருக்கேன் அப்படின்னா எலி தொல்லை எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்க அந்தந்த இடத்துல தான் நம்ம இந்த வந்து பேப்பர் வந்து நம்ம வந்து வைக்க இந்த அட்டை பேப்பர் வந்து நம்ம வந்து வைக்க போறோம். மெயினா நம்ம வீட்டுல எலி வர்ற இடம் கிச்சன் ஏரியாவில் சிங்க்குக்கு கீழே உங்களுக்கு அந்த டிரைனேஜ் பைப் இருக்கிற பக்கம் உங்களுக்கு எலி வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. நம்ம அப்ளை பண்ணி வச்ச அந்த அட்டை பேப்பரை எடுத்து நம்ம இங்க வச்சிடலாம்.
இப்போ இந்த ஏரியால எலி வருது அப்படின்னா அதை போய் உங்களுக்கு ஸ்மெல் பண்ணும். ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு அதை டேஸ்ட் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்படி டேஸ்ட் பண்ணையில அந்த மிளகாய் பொடி வந்து எலிக்கு வந்து ரொம்பவே டைஜஷன் ப்ராப்ளத்தை வந்து கொடுக்கும். எலி வந்து சாகாது, அது வந்து வெளியே போயிடும். உங்களுக்கு திருப்பி இந்த இடத்துக்கே வந்து வராது. இது நான் ஆல்ரெடி வந்து நான் ரெண்டு டைம் வந்து நான் இதை அப்ளை பண்ணி பார்த்துருக்கேன், எனக்கு சக்சஸ்ஃபுல் கொடுத்துருக்கு. அதுக்கடுத்தது எலி அதிகமாக வர்ற இடம் இந்த காருக்கு கீழே வந்து எங்க வீட்டில் வந்து அதிகமாக ஓடிட்டே இருக்கும். இது சம்டைம்ஸ் வந்து காரோட ஒயரிங் சிஸ்டத்தையே வந்து ஃபால்ட் பண்ணிடும். இந்த வீல் கட்டை வந்து கீழே நம்ம இது வந்து இந்த வச்சுக்கலாம். இப்போ எலி இங்கே வருது அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு டைஜஷன் ப்ராப்ளம் ஆகி ஓடிடும். இப்போ உங்க வீட்டில் எந்தெந்த இடத்துல எல்லாம் எலி தொல்லை இருக்கோ அந்தந்த இடத்துல எல்லாமே வந்து இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல வந்து ரிசல்ட் வந்து சொல்லுங்க. வேற ஏதாவது உங்களுக்கு டிப்ஸ் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நம்ம வீடியோ இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்க அப்படின்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா வீடியோவை ஒரு லைக் பண்ணிக்கிங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.